உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
பெங்களூருவில் துப்பாக்கிச்சூடு நடத்தி திரைப்பட இயக்குநருக்கு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் பாரதி இணைப்பில் இருக்கிறார். பாரதி, வணக்கம். இது குறித்த முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக சின்னத்திரை நடிகர் ஒருவர் தான் நடிப்பதற்காக திரைப்பட இயக்குனர் ஒருவரிடம் ஆறு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்திருக்கிறார். அதை அந்த பணம் திரும்ப கிடைக்காதாலும் மேலும் அந்த திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்பு வழங்காதாலும் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடந்ததாக கூறப்படுகிறது. இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை நடத்தியவர் சின்னத்திரை நடிகர் தண்டேஸ்வரா என்பவர். இயக்குனர் திரைப்பட இயக்குனர் பாரத் நாவுண்டா என்பவரிடம் ஆறு லட்சம் ரூபாய் கடந்த ஆண்டு கொடுத்திருக்கிறார். தேவானம் பிரியா என்ற படத்தை தயாரிக்க இருப்பதாகவும் அந்த படத்தில் தண்டேஸ்வராவுக்கு நடிக்க வாய்ப்பு வழங்குவதாகவும் குறிப்பிட்டு இந்த பணத்தை பெற்றதாக கூறப்படுகிறது. இந்த பணத்தை பலமுறை திருப்பி கேட்டும் கொடுக்கவில்லை. அதே போல படம் படப்பிடிப்புக்கான விஷயங்களும் தொடங்கவில்லை என்ற காரணத்துக்காக அடிக்கடி இருவரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தான் பாரத் நாவுண்டாவின் அலுவலகத்திற்கு சென்ற தண்டேஸ்வரா அங்கு வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். அப்போது வாக்குவாதம் முற்றி ஒரு கட்டத்தில் தான் மறைத்து வைத்திருந்த துப்பாக்கியை எடுத்து அவர் மீது சுட முயன்றிருக்கிறார் என்பது என்று கூறப்படுகிறது. ஆனால் குண்டு அதிர்ஷ்டவசமாக அறையின் ஒரு பகுதியில் பட்டிருக்கிறது என்பது முதற்கட்ட தகவலாக இருக்கிறது. இது தொடர்பாக பெங்களூரு போலீசார் பி என் எஸ் நூத்தி ஒன்பதாவது பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து தண்டேஸ்வராவை கைது செய்திருக்கிறார்கள். இது ஒரு புறம் இருக்கு. அவர் அந்த பயன்படுத்திய அந்த துப்பாக்கிக்கு முறையான லைசன்ஸ் இருக்கிறதா என்ற ஒரு விசாரணையும் தற்போது போலீசார் தரப்பில் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. ஒட்டுமொத்தத்தில் நடிக்க வாய்ப்பு வழங்காததற்காக இந்த துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்திருப்பது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது பெங்களூரு நகரில்.
நன்றி பாரதி ராஜா, விரிவான விவரங்களுக்கு.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.